ஸோ பிக் பாஸ் லைவ்ல அந்த செகண்ட் ப்ரோமோல ஒன்று பார்த்தீங்கல்ல, மஞ்சரி, சௌந்தர்யா மற்றும் ஜாக்லினுக்கு இடையே ஒரு சண்டை நடந்ததுல, அதோட ஆரம்ப புள்ளி யார் மேலே தப்பு இருக்குன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு ஜெஃப்ரி சல்யூட்ரா வேற மாதிரி பண்ணுறான்பா ஜெஃப்ரி. ஆனால் ஸோ முதல் நாள் கேப்டன்சியில் செமையாக பண்ணியிருக்கான். அந்த இஷ்யூஸ் எல்லாம் எப்படி அட்ரஸ் பண்ணணுமோ அழகாக அட்ரஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கான். ரியல்லி இம்ப்ரெசிவ் கேப்டன் அப்படின்றத ஓப்பனாக சொல்லிக்கிறேன். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல பேர் லைக் போடாமல் இருக்கீங்க மக்களே, லைக் போடுங்க மக்களே. லைக் போட்டாதாங்க வீடியோ பல பேருக்கு போய் சென்றடையும். ஸோ மறக்காமல் லைக் போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நம்ம ராயன் இருக்கார் இல்லையா, ராயன் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு ஒரு டீ கொடுத்துருக்காங்க. அந்த டீயில் வந்து அவருக்கு சக்கரை கம்மியாக இருக்குன்ற மாதிரி இவர் போய் சக்கரை போட்டிருக்காரு. எப்படி இவர் போய் சக்கரை கிச்சனில் எடுத்து சக்கரை போட்டிருக்காரு. அதில் என்னன்னா, அந்த ஒரு ஸ்பூனில் கால்வாசி, ஒரு ஸ்பூனில் வந்து 3 பங்காக பிரித்து அதில் அது 3 பங்குல ஒரு பங்கு மட்டும் எடுத்து போட்டிருக்காரு அவர். ஓகே, இதை வந்து சாச்சனா கேட்குறாங்க, எப்படி நீங்கள் சர்க்கரை எடுத்து போடலாம், யாரை கேட்டு போட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏமா சாச்சனா காலைல நீ சக்கரை போட்டியேமா, அதெல்லாம் இல்லையா அப்படின்ற மாதிரி சாச்சனாக்கு ரிட்டன் திருப்பி விட்டுறாரு. இல்லைங்க, உண்மையாக அதில் சக்கரை இல்லைங்க, அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்பூன் போட்டிருக்காங்க சாச்சனா மட்டும். சர்க்கரைக்கான ஆரம்ப புள்ளி எங்க நடக்குது, ராயன் போய் சக்கரை எடுத்து சாச்சனா கேட்க, சாச்சனாக்கு அப்படியே திரும்பி ராயன் ஆப்படிக்க இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. ஓகே, இது ஒரு இஷ்யூ ஆகுது. உடனே மஞ்சரியை தர்ஷிகாலாம் அங்கே இருக்காங்க, சாச்சனாலாம். உடனே இதை மஞ்சரி கேட்குறாங்க, அப்போ எனக்கு என்னன்னா, எனக்கு ஹெல்த் மிக்ஸ்லாம் எனக்கு செட் ஆகாது, என்னோட பங்கு மில்க்கு கொடுத்துருங்க, கூட வந்து சர்க்கரை கொடுத்துருங்க, அதை நான் எனக்கு தேவையான சர்க்கரை, எனக்கு ஒரு பங்கு இருக்கலாம், அந்த சர்க்கரையை கொடுத்துருங்க, நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தர்ஷிகா என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் கொடுக்கறது ரொம்ப கஷ்டங்க, நான் டீம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன், கேப்டன் கிட்டையும் கிச்சன் டீம் கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணி சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில எக்ஸாம்பிள்லாம் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, 10 பேருக்கு டீ போடுறோன்னா 6 ஸ்பூன் சர்க்கரை தான் போடுறோம், அதில் 10 ஸ்பூனுன்னு போடல, 6 ஸ்பூனை போட்டு அந்த அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் காஃபிலாம் கொடுத்துட்ருக்கோம், டீயாக இருக்கட்டும். இந்த மாதிரி தான் இது பண்ணுறமே தவிர்த்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் சர்க்கரை கேட்குறதோ பால் கேட்குறதோ இதெல்லாம் ரொம்ப கொடுக்கறது கஷ்டம், இது போக போக இது இஷ்யூ ஆகுன்ற மாதிரி இங்கே ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இது வந்து யார் யாருக்கு நடக்குது, மஞ்சூரிக்கு, இன்னொரு பக்கம் வந்து தர்ஷிகா மற்றும் சாச்சனா, இந்த 3 பேருக்கு டிசிஷன் நடக்குது. நான் பேசிட்டு சொல்றேன்ற மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சென்சிபிளாக தான் இருந்தது. தர்ஷிகா பேசினது ஒரு வேலிடான பாயிண்ட். ஏன்னா உங்களுக்கு கொடுத்தா அதுக்கப்புறம் போக போக நிறைய பிரச்சனை வரும், இஷ்யூ வரும், அதனால இப்படி பேசி முடிச்சுக்கலான்ற மாதிரி அவங்க பேசிட்டு நான் கேப்டன் கிட்ட பேசிட்டு சொல்றேன்ற மாதிரி நடக்கிற டைம்ல இது வந்து அங்கே அப்படியே காதில் கேட்டுறது போல. ஸோ லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க, இவங்க டைனிங் டேபிள் உட்காந்துருக்காங்க. லிவிங் ஏரியாவில் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்களாம் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு கமெண்ட்டை ஜாக்லின் பாஸ் பண்றாங்க. இப்போ இவங்க பேசுறதை கேட்டு தான் அந்த கமெண்ட்டை பாஸ் பண்றாங்க. ஓகே, கமெண்ட்டை பாஸ் பண்ணும்போது என்ன சொல்லிடுறாங்க, அப்போ எனக்கு வந்து ஒரு பருப்பும் கொடுத்துருங்க, நான் பாயசம் பருப்பு பாயசம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசினோடனே, இப்போ எதுக்கு ஜாக்லின் நடுவில் குறுக்கில் வராங்க, ஏன் வராங்கன்ற மாதிரி அந்த இடத்துல மஞ்சரி கேட்குறாங்க. ஓகே, மஞ்சரி கேட்டுட்டு இப்படி பேசுறாங்க. மஞ்சரி கேட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் இருக்கு. ஐயோ ஐயோ, ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லைங்க, வேற மாதிரி ரியாக்ஷன் பண்றாங்க. ஏன்னா காலையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா சௌந்தர்யா விசஸ் மஞ்சரி எடுத்து பாத்துங்களேன், 1 2 இல்லை, ஒரு இன்ஸ்டன்ஸ் நீங்க நிறைய மேட்ச் பண்ணலாம் சௌந்தர்யா கூட.
போன வாரம் அந்த பொம்மை டாஸ்க் எடுத்துங்க. பொம்மை டாஸ்கில் வந்து என்ன ரியாக்ஷன் பண்ணியிருப்பாங்க, அங்கே வந்து அப்படியே ஒரு மாதிரி குத்துறது இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் ஆக்ஷன் ஓவராக போயிடுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு எடுத்துங்க, இன்னைக்கு அவங்க பேசும்போது நடுவில் உட்காந்து அப்படியே சிரிச்சிட்டு கலாச்சிட்டு இன்னைக்கு ஒரு இது வச்சு. அதுக்கப்புறம் போன வாரம் கூட அந்த இது பண்ணும்போது பேசாதீங்கன்னும் போது கத்தி ஷெட்டப்னு ஒரு சீன் பண்ணாங்களே, அப்பயும் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு இது இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்பிளனேஷன் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் ஏங்க நடுவில் வந்து பேசுறீங்க, நானும் இவங்களும் நடுவில் தானே பேசுகிறோம், நானும் தர்ஷிகாவும் தானே நடுவில் பேசிட்டு இருக்கேன், நீங்கள் ஏன் வந்து இதெல்லாம் பேசுறீங்க, எதுக்கு பேசுறீங்கன்ற மாதிரி பேசணுன்னு அப்படியே வந்து நாங்கள் இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணி கத்துற மாதிரி, ஐ மீன் அவங்க பேசுறத வந்து இவங்க பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப இரிட்டேஷனாக இருக்குது, ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது, ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. இதையும் வந்து முட்டு கொடுக்கறதுக்குன்னு வருவாங்க பல பேர். இதையும் சப்போர்ட் பண்ணி சூப்பர்ப்பா தலைவி மாசுப்பா அப்படின்னு போடுறாங்களே, யோசிச்சு பாருங்க, இது தப்பு, இது என்கரேஜே பண்ணக்கூடாது. அது யாரா இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன், அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். இது ஒரு வாட்டி இல்லை, சௌந்தர்யா பல வாட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் பண்றாங்க, இது பண்றாங்கன்னா எல்லாமே சரி கிடையாது. எக்ஸ்பிரஷன் பண்ணா இது பண்ணலாம்னா அப்ப ரைட்டுன்னு எடுத்துப்பீங்களா? அப்படிலாம் எடுத்துக்கூடாது. So it should be condemned அப்படின்றதான் பாயிண்டே தவிர்த்து இதையும் எடுத்து கொண்டாடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்கள என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதையும் எடுத்து வேற மாதிரி பண்ணிட்டா தலைவின்ற மாதிரி போட்டு சுத்திட்டு இருப்பாங்க ஒரு கூட்டம். இது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்து இதை சொல்றாங்க, நடுவில் வந்து ஜாக்லினுமே வந்து பேசுறாங்க, என்னன்னா எங்களுக்கு கொடுத்துருங்க, அப்ப பாரு எங்களுக்கு சாப்பிட மாட்டா சௌந்தர்யா, அப்ப அரிசி கொடுத்துருங்க, கூட காய்கறி கொடுத்துருங்க, நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் கேட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா உடனே இது மஞ்சரி வந்து ஏங்க இப்படி அது வேறு, நான் அவங்க கிட்ட தானே பேசணும், நீங்க ஏன் நடுவில் வரன்ற மாதிரி பேசினோடனே, ஏங்க நீங்க தாங்க நடுவில் வரீங்க, நாங்க ரெண்டு பேரும் பர்சனலாக பேசிட்டு இருந்தோம். சௌந்தர்யா என்ன சொல்றாங்க, நானும் ஜாக்லினும் தனியாக பேசிட்டு இருந்து நீங்க ஏன் நடுவில் வந்தீங்க, நீங்க ஏன் நடுவீங்க? அன்னைக்கும் அப்படிதான் அருண் தர்ஷிகா பேசிட்டு இருக்கும்போது நடுவில் வந்துங்க, இன்னைக்கும் மூக்கு நுழைச்சு வரீங்க, கதவை திறந்துட்டு எடிச்சு வரீங்களே, எதுக்கு வரீங்க, ஏன் இப்பெல்லாம் வரீங்கன்ற மாதிரி கேட்கறாங்களே. அந்த இடத்துல மஞ்சரி திருப்பி கேட்டிருந்தா சௌந்தர்யா மூக்கு உடச்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸோ தர்ஷிகாவும் மஞ்சரியும் தானே பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க கேட்டுட்டு நடுவில் கமெண்ட் பாஸ் பண்ணது யாருடைய தப்பு? ஜாக்லின் தானே பாஸ் பண்ணாங்க, அப்ப ஜாக்லினோட தப்பு தானே. அப்ப நீங்க அவங்க ரெண்டு பேர் பேசும்போது நீங்க நடுவில் போனது தப்புன்னா, நீங்க ரெண்டு பேர் பேசுனது நடுவில் வந்து தப்பு. அப்ப நீங்க பண்ணாம இருந்திருக்கணுமே, நீங்களே அதை பண்ணுவீங்களா? திரும்ப அதை கேள்வி கேட்டா எந்த விதத்தில் நியாயமா இருக்கும்? கரெக்ட் தானே மக்களே? இவங்க சொல்ற கான்செப்ட் படியே வச்சுப்போம். அப்ப தர்ஷிகாவும் மஞ்சரி தான் கான்வர்சேஷன், நீங்க ஏன் மூக்கு நுழைச்சிங்க, நீங்க ஏன் மூக்கு நுழைச்சிங்க? இப்போ நீங்க ரெண்டு பேசும்போது அவங்க வந்தா தப்பா இருக்கா? என்ன நியாயம் இது? உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுல சௌந்தர்யாவோட ஆட்டிடியூட் is not good. அதுல ஜாக்லின் ஏ இப்பெல்லாம் பண்ணாத, ஜாக்லின் சொல்றாங்க, ஏ உனக்கு கேள்வி இருக்கா, பேசுறதுதானே பேசு, இந்த மாதிரி ஆட்டிடியூட் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு சௌந்தர்யா, அதெல்லாம் பண்ணிடாத அப்படின்னு. ஆனா சௌந்தர்யாவுக்கு இது ஜாக்லின் இதை வந்து நீங்க நல்லா ஸ்ட்ராங்கா சொல்லணும். இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது பேக் ஃபயர் ஆக போறது உங்களுக்கு தான், ஓப்பனா சொல்றேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ஜாக்லினோட டவுன் தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினோட அப்பு வருதா இல்லையான்னு எனக்கு தெரியல. எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது இந்த வாரம். போன வாரம் நான் சொல்லிட்டு இருந்தேன் முத்துக்குமாருக்கு டவுன் ஆகும்னு, எனக்கு இந்த வாரம் எனக்கு ஃபீல் ஆகுது ஜாக்லினோட டவுன் ஃபால் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. இது என்னோட ஒப்பீனியன்.
இது ஒரு பக்கம் இங்கே நடந்துட்டு அவங்க ஃபைனலாக போய் கேப்டன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க மஞ்சரி. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, தர்ஷிகா அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு போய் அங்கே பேசி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு டிசிஷன் பண்ணிட்டாங்க கிச்சன் டீம் எல்லாருமே. ஸோ காலைல அந்த ராயனோட தரப்பும் சொல்லிட்டாரு, சாச்சனா பண்ண தரப்பும் எங்க எக்ஸ்பிளைன் ஆகிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஆளுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிடலாம். அப்படி காஃபியில் வந்து சுகர் கம்மியாக இருந்ததுன்னா நீங்களே அப்பப்பே டேஸ்ட் பண்ணிட்டு அப்பயே போட்டுருங்க. 10 பேருக்கு நாங்கள் காஃபி கொடுக்குறோம்ப்பா, 10 பேர் அந்த கிச்சனில் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு சுகர் ஓகேனா கேளுங்க, இல்லையா நாங்களே சுகர் போட்டு விட்டுறோன்ற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்றாரு கேப்டன். மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, கூப்பிட்டு வச்சு அதில் அழகான ஒரு ரூல்ஸை போட்டுறாங்க தர்ஷிகா. கிட்டத்தட்ட நாங்கள் சுகர் வந்து தரமாட்டோங்க. எப்படி தரமாட்டோம்னா, நீங்கள் பாலுக்கு எக்ஸ்ட்ரா சுகர் கேட்டீங்கன்னா அங்கேயே வந்து கேளுங்க, நாங்கள் எல்லாருக்கும் ஒரு அளவாக தான் போடுறோம், அந்த அளவுலேயே கொடுத்துருவோம். அதை தவிர்த்து காலைல நீங்கள் பால் குடிக்கல, சாயந்தரம் அந்த பால் வேணும்னு கேட்டிங்கன்னா கிடையாது, காலைல இது கேட்டிங்கன்னா அது கிடையாது. அதை தவிர்த்து உங்களுக்கு ஒரு ஸ்பூன் சுகர் தரப்படும், அதை தவிர்த்து வேறு எதுவுமே தர முடியாது அப்படின்ற ஒரு பாயிண்ட். இது வந்து போக போக சுகர் கம்மியாயிருச்சுன்னா அதுவும் டிக்ரீஸ் ஆகுன்ற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிடுறாரு. நடுவில் ஜாக்லின் இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நீங்கள் இப்போதைக்கு யோசிச்சிங்கன்னா அடுத்த வாரம்லாம் யோசிக்க முடியாது, நாங்கள் போன வாரம் சேவ் பண்ணதான் இந்த வாரம் சுகர் இருக்கு, அதனால நீ ஃபியூச்சரையும் நினச்சி யோசிக்கணும், இதனால பல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணுவேன், என் ஃப்ரெண்டுக்கு வேணும் நான் வாங்கி வாங்கி கொடுத்துட்டு இருந்தா அப்போ நிறைய விஷயங்கள் இப்படி நடக்கும், ஃப்ரெண்டுக்காக என்னோட பங்கு இருக்கு வேஸ்டா போகுதுன்னு ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்கறதால நிறைய பிரச்சனை வரும்ன்ற ஜாக்லின் பேசுறாங்க. அதே தான் தீபக்கும் பேசுறாரு. ஸோ இது நடக்காம இருக்கிறது நல்லது, அதை சிஸ்டமைஸா ஒரு ஃபார்மேட் பண்ணிட்டு எடுத்துட்டு போனா நல்லதுன்ற மாதிரி பல டிஸ்கஷன் நடக்குது, பல விஷயங்கள் நடக்குது. உடனே இது ஒரு ஜெஃப்ரி அட்ரஸ் பண்ண ரீதி இருக்குல்ல, அந்த ஸ்டேஜில் ஜெஃப்ரி பண்ண ரீதி வேற மாதிரி. இது வந்து நீங்க எல்லாம் சின்ன குழந்தைங்க கிடையாது, அதெல்லாம் தெரிஞ்சு நீங்க நடந்துங்க. போன வாரம் இந்த பிரச்சனை எல்லாம் வரல, இந்த வாரம் அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னும் போது அருண் எழுது, இல்லை இல்லை போன வாரமும் இந்த பிரச்சனை இருந்தது, போன வாரமும் இது இருந்தது, நாங்கள் அதை அழகாக ஹேண்டில் பண்ணிட்டோம், இந்த வாட்டி நீங்கள் அழகாக ஹேண்டில் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீங்கள் இந்த சுகர் வந்து எடுத்தீங்கன்னா சப்பாத்திக்கு சுகர் வேணுமா, குழம்பு கிடையாது, சுகர் மட்டும் எடுத்துட்டு போ, குழம்பும் கேட்டு சுகரும் கேட்டீங்கன்னா ரொம்ப தப்பு, இந்த மாதிரிலாம் தர முடியாது. சுகர் எடுத்தா சுகர் எடுங்க, தேவையான அப்போ மட்டும் எடுமே தவிர்த்து உங்க இஷ்டத்துக்கு சுகர் எடுக்கிறதோ இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பார்த்து பிஹேவ் பண்ணீங்க, பார்த்து இருந்துருங்க அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி அட்ரஸ் பண்ண ரீதியும் இருக்கட்டே தவிர்த்து வேற மாதிரி இருந்துச்சுங்க. ஏன்னா அது ஒரு சொல்யூஷன், பர்ஃபெக்ட் சொல்யூஷன். இப்போ அதிகமாக இருக்குன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அப்புறம் டேமேஜ் ஆகும், தேவையான அப்போ மட்டும் எடுங்க, அப்படி எமர்ஜென்சியாக இருந்தால் நாங்களே கொடுப்போம், மற்ற டைம்ல நீங்கள் வந்து பேசாதீங்கன்ற மாதிரி அந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ண ரீதி எனக்கு சூப்பராக இருந்தது. பட் இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி போய் சௌந்தர்யா கிட்ட அட்வைஸ் பண்ணோம், சௌந்தர்யாவோட attitude is not good, day by day going worst அப்படின்றதான் பாயிண்ட் இதுக்கும். சரி மக்களே, அடுத்து இன்னொரு ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, இது முடிச்சுட்டு அந்த ப்ரோமோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.